நீ வரலையாடா?
உனக்கு முன்னாடியே நான் சாப்பிட்டேங்க.
நீ எந்த ஊர்ல தான் வந்து சாப்பிடுற நீ? அம்மா கை எங்க கழுவா, எங்க கழுவா?
ஆ கீழே கழுவுங்க.
சித்திரை மாசமும் போச்சு, இந்த வருஷம் நல்லா ஏமாத்திட்ட நீ. அறுசுவையான உணவு கை கிடக்கலாம்.
தொடக்கிறது எங்கன்னு கேட்குறியா? இந்த என் பாவாடையில தொலைச்சிக்கோ.
ஏய் மைத்துனா, அப்படியா
அது உண்ட மழக்க தொண்டனை கொண்டு நான் ஓய்வு எடுக்க போறேன்டா, நான் படத்துக்கு போறேன்.
ஆ இல்லப்பா, லைனா படுத்துக்கிறாங்க.
ஏறு
எங்க இடங்குது நீ இப்போ படுக்க?
இடமே கிடையாது. அண்ணி சொல்லுங்க நீ அண்ணி.
மைத்துனா, வயிறு நிறைஞ்சிருச்சா?
ஐயோ டேய் இங்க இப்படி இப்படி அறுசுவையான உணவை என் வாழ்நாளில் உண்டதே கிடையாதுடா. நான் சின்ன சின்ன குழந்தையாக இருக்கும்போது என்னுடைய தாய் மகனே ஓடி வாடா என்று மார்போடு அணைச்சு காக்கையை காட்டி அறுசுவை உணவு ஊட்டினாங்களே, அந்த கை பக்குவம் எங்க அண்ணி கையில கச்சுதா.
ஓடு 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 ஓடு. அந்த காலத்துல உங்க அம்மா செஞ்சு போட்டாங்க.
ஆமாண்டா.
அம்மா அம்மியில அரைச்சாங்க, அது டேஸ்ட்.
ம் ஆமாண்டா.
உங்க அண்ணியா மிக்சியில அரைச்சது, அது வேஸ்ட்.
ஏய்
அப்படிலாம் பேசாதடா மைத்துனா.
அண்ணி, உண்ட மயக்க தொண்டனை கொண்டு நான் எனக்கு ஓய்வு எடுக்கணும்டா, உடம்பு டயர்டா இருக்குதுடா.
சொல்லுவாங்க. அதனால என்ன செய்ய போறீங்க இப்போ?
ஏன் யாரா போலான்னு ஏன் வந்தா? யாரா போலான்னு?
ஏரோப்ளேன்.
வான ஊர்தி தமிழ்ல சொல்றேன், வான ஊர்தி.
ஐ நீ இங்கிலீஷ் மாடம் படிக்கல.
இங்க தமிழ் தான் பேசணும் தமிழ்நாட்டுல.
மைத்துனா சரி சாப்பிட்டுங்க.
அண்ணி ஆமாண்ணே ஆமாண்ணே ஓய்வு எடுக்க போறேன்.
சற்று நேரம் படுத்து எழுந்துட்டு போயிடுறீங்களா? நான் காலை விரிக்கிறேன், நீங்க படுத்துட்டு போயிடுங்க.
என்ன சொல்றீங்க?
அம்மா மடி,
அடடே,
மடி மேல
உன் அம்மா இருந்தா
மடி மீது தலை வைத்து உறங்கணுமா?
உன்னை பெற்றது தாய் இருந்தால் மடி மீது படுக்க வச்சு தாலாட்டு பாட்டு பாடி உன்னை தூங்க வைப்பாங்க.
டாய் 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 டாய்,
இந்த அண்ணி எதற்காக? தாய்க்கு சமாதானம் அண்ணி.
அப்படியா? ஆமா அண்ணி, சின்ன சின்ன கதை, சின்ன சின்ன கதையெல்லாம் சொல்லுவீங்களா?
அதனால என் கால் மடி மேல படுத்துட்டு நான் எம்மோ கதை சொல்றேன்.
டாய், எங்க அம்மாவோட சின்ன வயசுல குட்டி குட்டி கதையெல்லாம் சொன்னாங்கடா.
இங்க வா, இங்க வா. உங்க அம்மா சொல்வா, ஆயா வடை சுட்ட கதையே.
ஆமாண்டா. ஏய்
இவ வடையே சுட்டு கையில எடுத்து கொடுப்பா.
ஏய் காலை நீட்டிட்டேன்
அண்ணி, உடைய மடி மீது படுத்து உறங்கலாமா?
எப்பா
தவறுன்ற கிடையாது.
நான், காலை நீட்டிட்டேன்னு.
கதையா கதையா கேக்குற?
ஆமாண்டா.
வெளிநாடு போன இங்கிலீஷ் படம் எல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஏய்
எங்கடா நேரங்குது அதெல்லாம்?
நீ தான் வேன்ல பாத்தியாம கார்த்தி பையன் தான் சொல்றான்.
என்னத்த பார்த்தா என்னத்த பார்த்தா?
என் மைத்து என்ன பேசுற?
ஏய்
ஐயோ எல்லாம் தூக்கிட்டாங்களாம்,
செல்ல குழந்தை.
ஏய் தப்பு தப்பு. ஏய்
இவன் மட்டும் ஆன் பண்ணி
ஏய் பேசும்
ஏய் நான் வாந்தி வச்சு தூக்கி போவா.
ஐயா என்ன ஆப்ஷன் சொல்லு?
என் செல்ல அந்த ஆப்ஷனா கிடையாதுடா. இதை சொன்னியா?
ஜாக்கி சான் படம், ஜாக்கி சான்.
ஊவா, அட ஃபைட் படமா? ஆமாண்டா. சரி டேய், அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா. ஏன் மடியில படுக்க போறேன்.
அம்மாவாக நினைத்து
மைத்துனா அவனோட பேச மென்டல் பையன் வந்து படுவா.
எப்ப மென்டல் ஆகணும் நீ?
பணத்தை கட்டுறதுல இருந்து மென்டலா தராங்க. நாங்க
சரி நான் படுக்க போறேன். காவல்
நான் மென்டலா இருக்கவா தான் செய்யாதுல இருந்து பைக்கிலேயே ஏத்தாந்தாங்க என்ன.
ஏச்சி பாரு படு செல்ல பையா படு.
அண்ணி படுக்கலாமா? ஆகட்டும்.
ஏய் நான் இருக்கவா இல்ல வேலை கேட்டாந்து பிடிச்சி நிக்கவா?
ஏய் அப்பெல்லாம் பேசுற பாப்பா.
ஏய் தப்பு தப்பா பேசுறா.
உனக்கு யாரு? நானு உனக்கு யாரு?
தெய்வம் அம்மா, என் குடும்பத்துல விளக்கு ஏத்தனை தெய்வம்.
டேய் உக்காருவா உக்காரு.
இன்னும் திக்கு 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 திக்குன்னு எரியுது பாரு உடம்பெல்லாம்.
ஏய் உக்காரா உக்கார். தப்பு தப்பா பேசுற. அண்ணி யாரு? தெய்வம்டா.
குழந்தை பாரு நான் அழகா போட்டாந்துக்கிறான்,
பெற்றெடுத்த தாய்க்கு சமம்.
பில்ட்டு பாத்தியா?
பில்ட்டு
பில்ட்டு பாரு, மழை பால்ஸ் வச்சு பில்ட்டு பூட்டு பூட்டு பாரு.
பால்ஸ் வச்சுக்குது.
ஏ தூக்கம் வருதா?
எப்பா இங்க பூட்டுன்னு சொல்லு, வெளிநாட்டுல இருந்தான்னு சொல்லுவீங்க நீங்க.
பேசாத, தூக்கம் வருது. எது?
ஜூ
ஏய் சூலடா, ஷூ அடுத்து ஷூடா
ஜூ ஜூ
பூட்டு நல்லா இருக்குதுல்ல? பூட்டு நல்லா இருக்குதுடா.
அண்ணே பேசாதீங்க, தூக்கம் வருது. டேய் பேசாதடா, அள்ளி உட்காரு.
மைத்துனா மைத்துனா செல்ல புள்ள
நீ கை வச்சு சும்மா இருக்க மாட்டேன்.
கண்ணை மூடி தூங்குடா பாடு. ஐயே பாருன்னு சொன்னேன் நானு.
பாடா பாய.
செல்லம், நான் ஒரு மூணு கேள்வி கேட்பேனா?
அண்ணே கேள்வி கேட்க போறீங்களா?
அண்ணி நான் கேக்குறேன், அந்த கேள்விக்கு நீ கரெக்டான பதில் சொல்றியா?
சொல்லுங்க அண்ணே.
மைத்துனா,
சந்தேகத்தை தீர்த்து வைக்க தான் நான் வந்திருக்கேன்.
அரண்மனையில ஐயோ ஏய் என் குழந்தை போய் பிடிக்கிற பாரு.
ஏண்டா
ஐயே தச்சி ஓடு ஓடு
சி சி ஓடு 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 அப்பாலே.
பல்லு கீழே விழுந்துற போகுது.
அதே தடவி பார்த்துங்கிறேன்.
மைத்துனா, நான் ஒரு மூணு கேள்வி கேட்பேனா, அதுக்கு நீ கரெக்டா பதில் சொல்லணும் சரியா?
அண்ணே சொல்லுங்க அண்ணே. சொல்றேன் அண்ணே, சொல்லுங்க அண்ணே.
மைத்துனா, அரண்மனையில இந்த மாரி விளையாட்டுலாம் விளையாடாதே, என் குழந்தைக்கு அதெல்லாம் பிடிக்காது.
அது தெருல கை அங்கதான் போகும்.
எங்க இருந்து வந்திருக்குது?
அண்ணே அண்ணே
அயல்நாடு.
பட்டப்படி பிடிச்சிட்டு வந்திருக்குது.
ஆமா தெரியாது எப்படியா
என் குழந்தை அதெல்லாம் தெரியுமா? ஐயோ
அண்ணே, இப்ப கெட்ட பையனை கேட்டு சேர்க்காதீங்க.
கொஞ்சம் தள்ளி உட்காருமா.
நல்லவனா தாண்டா இருந்த. பணம் கட்டதுல இருந்து நான் கெட்டவனா மாட்டேன்டா.
அண்ணே சொல்லுங்க அண்ணே.
மைத்துனா, நம்முடைய அரண்மனையில ஒரு குதிரை ஒண்ணு இருக்குது தெரியுமா தெரியாதா?
ம் அரண்மனையில நம்ம அரசாங்க வெள்ளை குதிரை.
வெள்ளை குதிரை இருக்குது இல்ல, அந்த குதிரையில உன் அண்ணன் இருக்கும்போது சவாரி செய்வாரு.
ஆமா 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 அண்ணே.
இந்த நூல்ல பிரிக்காது குட்டி, என்ன பழக்கம் அதெல்லாம்?
உன் கண்ணு சொல்லுங்க அண்ணே.
மைத்துனா, அந்த வெள்ளை குதிரைய உன் அண்ணன் இருக்கும்போது குதிரை சவாரி செஞ்சாரு.
எப்பா கதை
ஆமா
இப்போ
புரியுதா?
புரியுது புரியுது புரியுது.
இப்போ
வெள்ள யார் ஏறுவாங்க?
வெள்ளை குதிரை. ஆமாண்டா. என்னுடைய அண்ணன் இந்த நாட்டு மண்ணை சவாரி செய்வது வழக்கம்.
அண்ணன் ஏறுவார்,
ஏறிட்ட
அண்ணன் தானே ஏறுவாரு.
ஆமா நீ
இப்போ அண்ணன் எங்க போயிருக்கிறாரு?
காடக வேட்டையாட போயிட்டாரு.
போயிட்டாரு.
ஆமா.
இப்ப அந்த குதிரைய யாரு சவாரி செய்யறது?
இதுதான் சந்தேகமா? நீ ஏதோ பெரிய கேள்வி கேட்பேன்னு நினைச்சேன்.
ஆமா செல்லம், சொல்லு செல்லம்.
அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை மீது சவாரி செய்வது தம்பி நான் தான்டா.
என் செல்லம்,
என் நோட்டு,
ஐயோ
என் பட்டு, சீ ஓடு அப்பாலே.
என் ரெண்டு குண்டு, என் கோணை, என் கோயா, என் புளியாம்பாயம், என்
ஐயோ அண்ணே பாருங்க அண்ணே.
ஏ சீ, நான் தான் கொஞ்சம் என் குழந்தை.
முந்திரி பழம், என் ஓசு பைப்பு.
ஏய்
ஐயோ சீ.
என் குழந்தை பத்தியா நான் கேட்ட கேள்வி கரெக்டா பதில் சொல்லிட்டு.
அண்ணே
எப்பா அண்ணன் ஏறுற குதிரையா உனக்கு ஐட்டு எட்டாதுடா.
ஏறுண்டா.
என்ன
ஏய் நான் நெட்டி முட்டி ஏறுண்டா குதிரை மேல ஏறுவேன்.
அண்ணன் ஏறுற குதிரை. ஐயோ இது குதிரை ஏற முடியாது. எப்பா
செல்ல பையா
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
எப்பா எப்பா நீ பூட்டு பாரு, அழுக்காவது பாரு பூட்டு.
பூட்டு
ஏய்
செல்லா, நான் கேட்ட முதல் கேள்விக்கு நீ கரெக்டா பதில் சொல்லிட்டே.
அண்ணி சொல்லுங்க அண்ணி. ஆ ஆமா.
ரெண்டாவது கேள்வி என்ன தெரியுமா?
ஆ சொல்லுங்க அண்ணி.
அரண்மனையில தங்க தட்டு இருக்குது தெரியுமா?
ஆ தங்கத்தட்டு.
தங்க தட்டை
ஆமா.
அந்த தட்டுல யார் தெரியுமா சாப்பிடுவாங்க?
ஆ
நான் இந்த கரங்களால ஏந்தி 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 உங்க அண்ணனுக்கு நான் சாப்பாடு போடுவேன்.
ஆமா.
போட்ட உடனே யார் எங்க அண்ணன் தானே சாப்பிடுவாங்க?
ஆ அந்த தங்க தட்டுல அண்ணா உணவு அருந்துவது வழக்கம்.
அண்ணன் அருந்துவாரு.
அது என்ன சந்தேகம்?
இப்ப எங்க போயிட்டாரு அண்ணன்?
காடக வேட்டையாடி போயிருக்காரு.
இப்போ அந்த தங்க தட்டுல யாரு சாப்பிடுறது?
ஆ அடே இதுதான் சந்தேகமா?
ஆமா செல்ல பையா.
அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டுல உணவு அருந்தது தம்பி நான் தான்டா.
ஏ செல்ல வர கரெக்டா சொல்லிச்சு பாரு, படிச்சுக்குது வாய்ந்த.
எப்பா எப்பா ஆ தங்க தட்டுல அண்ணன் சாப்பிடுறேன்,
நான் சாப்பிடுவேன்டா. அண்ணன் சாப்பிடுற தட்டுல நான் சாப்பிடுவேன்.
அது எச்ச தட்டுடா.
ஏ நாங்க சின்ன வயசுல அண்ணன் தம்பி ஒரே தட்டுல உணவு இருந்து பழக்கம்டா.
சின்ன வயசுல இருந்தா கழுவாத கொடுவான்.
ஆமாண்டா, அதுதான் ரத்த பாசம்.
ஐயோ நோய் வரண்டா அது.
சரி உனக்கு பாசம் என்ன தெரியுமாடா? பல பட்டுறேன் சீ போடு.
நான் பல பட்டத்தாம்மா படத்தை போட்டுட்டு பதம் ஒழிஞ்சு கிடக்குறேன்னு மிரி புடுவான் புடியோ.
ஏய்
இந்த பார், பயப்படாத பயப்படாத.
மைத்துனா மைத்துனா நீ பயப்படவே கூடாது.
ஏன்னா அண்ணி உனக்கு அழகா டெஸ்ட் வச்சாங்க.
டெஸ்ட்
ஆமா
காலாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டே,
பாஸ் ஆயிட்டேன்.
பாஸ் ஆயிட்ட செல்லு.
அரையாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டே,
ஆமா.
இப்போ
அடுத்தது உனக்கு முழு ஆண்டு பரீட்சை,
அடே
இந்த பரீட்சையில நீ பாஸ்
அதுல பாஸ் ஆனா
ஆ ஆ அடுத்து
ஆயிட்டுன்னா
அடுத்த கிளாஸ் ஈசன் துறோ கிளாஸ்.
என்ன கிளாஸ்? ஏ பாஞ்சு பேரும் கெடுக்கிற.
ஏய்
நீ தான் விநாயகபுரத்து வாங்கி வச்சு போய் அங்க கரண்டியாபுரம் போற இடத்துல வாராபுரத்தில் உட்காந்து குடிச்ச நம்ம ரெண்டு பேரும்.
ஐயா மைத்துனா மைத்துனா செல்ல பிள்ளை, நான் ரெண்டு கேள்விலையுமே நீ பாஸ் ஆயிட்டே.
சொல்லுங்க அண்ணி. ஏ
நூறு நூறு மார்க் எடுத்துட்டு பாரு.
அப்படியா?
ம் மூணாவது
நூறு மார்க் எடுத்துட்டா நூத்துக்கு நூறு.
ஏ நான் பாஸ் ஆயிட்டேன்.
பையன் கை தட்ட ஆரம்பிச்சிட்டே.
ஏய் செல்ல பையா,
ஏ எதனா குற பாடு
அண்ணி சொல்லுங்க அண்ணி, சொல்லுங்க அண்ணி.
மூணாவது கேள்வி என்ன தெரியுமா? நம்ம அரண்மனையில பஞ்சுன்னு இருக்குது இல்ல, பஞ்சு மெத்த இருக்குதா?
ஏ பஞ்சன மெத்த. ஆமா.
அதுல யார் யார் இருப்போம்?
ஏ என்னது? கணவன் மனைவி ஓய்வெடுக்கும் அந்தரங்க அறை இது.
நானும் அண்ணனும் தான் இருப்போம்.
ஆமா, நீங்களும் அண்ணனை படுத்து உறவுவது வழக்கம்.
இப்பொழுது அண்ணன் எங்க காணக்க போயிட்டு இருக்கிறாரு.
அண்ணன் எங்க போயிருக்காரு? காடகம் கொடிய மிருகங்களை வேட்டையாட போயிருக்காரு.
இப்போ ஒருவேளை அண்ணன்
வச்சுட்டான்.
செத்துட்டாருன்னா
ஐயோ ஐயோ அண்ணே அண்ணே,
முன்னாடி கேட்டா
நான் என்ன தப்பா கேட்டுட்டேன்?
ஐயோ ஐயோ தம்முன்னு மடிப்பாச்ச வாயா.
அட பாவி, உன்னை வாந்தி வேத தூக்கி பாபா.
ஐயோ டச்சிக் ஓடு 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 ஓடு.
ஏய், எங்க அண்ணன் எனக்கு தெய்வம் மாதிரிடா. அங்க போறேன்.
ஏய் இசுக்கம் உனக்கு.
அது காந்தக வலிக்குதாங்க. நான்
எங்க அண்ணன் நூறாண்டு காலம் உயிரோடு வாழணும் அண்ணி. மறந்து விட அந்த வார்த்தை சொல்லாதீங்க அண்ணி.
எப்பா டே கதையிலடா சாமி.
செல்லவா.
ஐயோ எனக்கு பயமா இருக்குது.
டேய் படுப்பா.
ஐயோ ஐயோ குழந்தைங்க வெறுத்து செல்லவா.
ஐயோ எங்க அண்ணன்.
ஐயோ செல்லப்பைய வா செல்லம்.
ஏன்பா வாப்பா பயப்படாத வாடா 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 வெளியேத்துக்கிச்சு வாடா டே.
அம்மா நாங்கிற வா செல்ல. சி கம்னுரு பட்டு கொடுத்தியா?
வா வா வா.
நான் அங்கிருந்தா சொல்லுங்க, அங்கிருந்தா சொல்லுங்க.
வா சொல். ஐயோ என் மடி மேல படுத்தா தான் எனக்கு வரும்.
அம்மா மாதிரிடா உனக்கு
ஐயோ
அம்மா
அம்மா மாதிரி
என்னடா இது?
பொத்து பொத்துன்னு கேக்குது. என்ன நீ அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிற எப்படி அது?
செல்ல பையன் வா செல்லம். ஓடு ஓடு அப்பால.
அண்ணே மறந்து கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்க அண்ணி.
மைத்துனா
ஒரு கதையில
சரி வந்து படு.
உள்ள எல்லாம் சேர்ந்து
ஒருவேளை கதையில கதையில
காதில். ஆமா
கதையில
சும்மா காட்டியும் புழுபுழுக்கா போய் கைப்பட்டுச்சேன்னா நூத்தி ஐம்பது ரூபாய் கைச்சு.
சும்மா ஏய் ஐயா ஐயோ மைத்துனா வந்து படுவா.
அடே சொல்லுங்க அண்ணி.
மைத்துனா அந்த பஞ்சு மத்த ஒருவேளை அந்த பஞ்சு மத்த ஐயோ ஐயோ நான் ஒண்ணுமே சொல்லடா.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ அலறேன்டா.
அப்படியே அலற ஏன்டா?
அடே
ஐயே ரெண்டு புள்ள வேற புத்தி வச்சுக்கிறேன்.
மைத்துனா
தவறி கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்க.
மைத்துனா அந்த பஞ்சு மெத்தல இப்போ அண்ணா கானகத்துக்கு போயிட்டாரு.
பச்சல.
அங்க யாரு படுக்கிறது?
ஆமா.
நீ தான் வந்து படுக்கணும்.
ஐயோ அடி வேண்டாடி வேண்டாடி.
சரியா சரியா சரியான்னு கட்டு.
ஐயோ
மீதிக்கெல்லாம் மட்டும் சொல்ற. அண்ணன் ஏறுற வெள்ள குதிரையில ஏறுவாராம்.
ஏறுவானா
அரசாங்க குதிரை அது,
அண்ணன் சாப்பிட்ட தங்க தட்டுல சாப்பிடுவானாம்.
அரமனையில தங்கத்தட்டு.
அண்ணன் செத்துட்டா அன்னைக்கு யாருப்பா கொடுக்குறது?
ஏய் ஏ அண்ணி யாரு பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டி.
யாருக்கு?
வேண்டாடி நான் சொல்றதை கேளுங்க.
எப்படியா மேடம் பையன் வேலைக்கு ஆக மாட்டான்.
ஏய் எல்லா வேலைக்கு ஆகாது, முடியுமா முடியாதா?
போடு சோப்ப.
ஐயோ அண்ணி வேண்டாடி.
என்ன சொல்ற? மழைக்காலமே ஏதோ ஒன்று
ஐயோ
அதற்காகத்தானே இங்கு
அண்ணி வேண்டாடி நான் சொல்றதை கேளுங்க.
அதற்காகத்தானே அன்றி ஜீவன் வாடியது.
அம்மா வேண்டாடி. ஐயோ அம்மா,
மழைக்காலமே ஏதோ ஒன்று
அதற்காகத்தானே அன்றி ஒரு ஜீவன் வாடியது.
ஐயோ அம்மா
ஆசை தேடியது,
நீ வேண்டாடி
காதல் பாடியது, அதில் உடல்
நான் சொல்றதை கேளுங்க அண்ணி. வேண்டாடி.
கால மேகம் ஒன்றே மடி ஊஞ்சலாடியது. அதற்காகத்தானே அன்றி இந்த ஜீவன் வாடியது.
மீட்டாத வீணையின் மெல்லிய தேகம் என்னை தொட்ட வேளையில் மோகன மீட்டாத வீணையின் மெல்லிய தேகம் நீ தொட்ட வேளையில் மோகனராகும். கரங்கள் திறந்தது, உடல்கள் கலந்தது, தலை முதல் கால் வரை சிலிர்த்திட நான் பூவை நானும் பூவையே பூ போல நீ மெல்ல தொட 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 தொடி என்ன
ஐயோ அம்மா நான் சொல்றதை கேளுங்க அண்ணி.
மழைக்கால மேகம் ஒன்றே மடி ஊஞ்சலாடியது. அதற்காகத்தானே அன்றி.
ஆஹா உன் தோள்களின் மாங்கனி சாய்ந்து ஆகாய கங்கை என் மார்பினில் பாய்ந்து.
ஐயோ வேணாம்.
அண்ணி வேண்டாடி. ஐயோ
ஆகாய நூல்களும் வாங்கலும் வாங்கலும் ஆகாய கங்கையின் மார்பினில் வாழ் கொதித்தது குளிர்ந்தது குதிர்ந்தது வளர்ந்தது நடந்தது நடந்தது உனக்கென நான் காமன் பாடும் சங்கீதம் காலத்தின் சந்தோஷம் தொட தொட தொடர்ந்தது கொடி என பறந்தது.
அடே ஐயோ அம்மா,
மழை
மழைக்கால மேகம் வந்து
வேண்டாம்,
அதற்காகத்தானே அன்பே வந்து.
அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா?
எங்க போய் சூத்துறா?
நீ தாய் வயிற்றுல பிறந்தியா? தெருவுல ஓடுது வெறி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தைக்கு அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? ஏய், இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த என்னுடைய தந்தை சத்தியசீலன் வாழ்ந்த பொன்னாடு. இப்படி நாட்டில் மகாராணியை வாக்குப்பட்ட நீ இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்கிறாயே. இப்போது நீ நடந்த விஷயத்தை அண்ணன் எடுத்து கூறி உன்னை நாட்டை விட்டு
எங்க போற? எங்க போறேன்னு கேட்டேன்.
ஏய், நீ மட்டும் பேசாத, நீ பேசுவ பேசாத
இங்க வா, இங்க வா மைத்துனா, எங்க போற?
என் போய் தெரிஞ்சு போச்சா?
தராச்சியா?
எங்க போற
என் அண்ணனிடம் இங்க நடந்த விஷயத்தை எடுத்து கூறி உன்னை நாட்டை விட்டே துரத்துறேன்.
மைத்துனா? என்ன நீ தவற நினைச்சிட்டியா? அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்து வரும் பொழுது அங்க நீ கரெக்டா இருந்தியா, இல்ல கண்ட பெண்களோட நீ கும்மாளாட்டினியா நான் சொத்துனியான்னு சொல்லிட்டு உன்னை சிம்பிளா ஒரு சோதனை தான் செஞ்சு பார்த்தேன்.
ஆமாப்பா, நாங்க வீட்லயே செக் பண்ணுவோம்.
என்னை தவற நினைக்கலாமா?
செக் பண்ணுவியா?
ஆமாங்க,
எல்லாமே
என்ன test?
Blood test, urine test, motion test
இங்க வா, இங்க வா, இங்க. பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க, யூரின் டெஸ்ட் பண்ணுவாங்க. அது என்ன மோஷன் டெஸ்ட்? அதை எப்படி பண்றது?
சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்.
ஐயோ,
அதுல எவ்வளவு தக்காளி கலந்துக்கிறாங்க, எவ்வளவு வெங்காயம், எவ்வளவு அரிசி போட்டுக்கிறாங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்.
சி ஓடு
இப்போ இரவு கீழ்மாங்கல சாப்பிட்டுதான் காலையில சொல்லிடுவேன்.
காலையில வேணும் நிக்கிட்ட போய் சாப்பிடுவோம் நாங்க.
அடே, அயல்நாடு சென்ற ஆண்களை பெண்களை சேர்ந்த கல்லூரி பயின்றேனே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா தவறான பாதையில் செல்கின்றேன் என பரிசோதனை செய்துக்கலாம்.
இவ்வளவுதான். ஆமா
உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் வாடி என்றோ போடி என்றோ வசமாறி போய்து விட்டேனே, என்னை மன்னித்து விடுங்களேன். நீ மகன்
மைத்துனா, மன்னிப்பே தேவையில்லை. இங்க நடந்த விஷயத்தை நீ யாரிடத்துல சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செஞ்சு கொடு மைத்துனா.
அடே, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட இந்த சத்தியபுரி நாட்டில் நல்லவனாக வாழ்வேனா என்று யோசித்திருக்க மாட்டாங்க.
அது சொல்லு.
அந்நியாக வாக்குப்பட்ட நீங்க இந்த சத்தியபுரி நல்லவனாக வாழ வேண்டும் என்ற மானத்தை இழந்து கூட என்ன பரிசோதனை செய்திருக்க.
உண்மைதான்.
இந்த விஷயத்தை வெளியே சொன்னா எனக்கு தானே அவமானம்.
அவமானம்
இந்த உடலை விட்டு உயிர் பந்தன பிரிவே தவிர இங்கு நடந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
பிரியுமே தவிர
இதுவே சத்தியம்.
ஐயோ.